Hello friends, happy Bhavani lifestyle. மணி 7:15 ஆகுது. ஒரு கொஞ்சம் கீழே கொஞ்சம் கடைக்கு போகிறோம், கொஞ்சம் ஜாமான் வாங்குறதுக்கு. சரி, அப்படி இதுலேருந்தே ப்ளாக் ஆரம்பிச்சிடலாமே. என்ன ப்ளாக்? ஏதோ சும்மா நான் ஏதோ புலம்புறேன், நீங்கள் ஏதோ பார்க்குறீங்க, ஏதோ வீடியோ எடுக்கிறோம், அவ்வளோதான். வாங்க கடைக்கு போகலாம். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் உங்கள் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா, ஆரம்பிச்சிட்டிங்களா? லீவில் எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அதெல்லாம் கடைக்கும் வீட்டுக்கும் கடைக்கும் வீட்டுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அங்கே இப்போ கடைக்கு போகலாம். அந்த காலையில் 7:15ன்னு சொல்லும்போது அவ்வளோ கடையில் கூட்டம் இல்லை. நம்ம அவரே பைசா கொடுத்தாங்க. ஹலோ, इधर रखूँ पैसा? उड़ रहा है लेकिन. காலையில் சமையல் வேலை விட்டு கடைக்கு ஓடி வந்தால் அந்த வேலையும் நின்று போகுது. கொஞ்சம் வேர்க்கடலையும் கொஞ்சம் துணி சோப்பு வாங்க வந்தேன். இனி போய் டீ வைக்கணும், சப்ஜி பண்ணணும், சப்பாத்தி பண்ணணும், பாத்திரம் தேய்க்கணும். வாங்க ஓடி வாங்க போகலாம். வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வேர்க்கடலையில் டப்பாவில் தட்டியாச்சு. நாங்கள் வேர்க்கடலை வந்து சில சமையலுக்கெல்லாம் சேர்ப்போம், கொஞ்சம் ருசியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் உங்கள் சமையல் வேர்க்கடலை சேர்ப்பீங்களா சொல்லுங்கள். சப்பாத்தியும் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஒரு சப்பாத்தி பண்ணியாச்சு. உடனே கீ தடவிரும். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ்? காலையில் என்ன சாப்பாடு, மத்தியானம் என்ன சாப்பாடு? தினமும் காலையில் என்ன, மத்தியானம் என்ன, நைட்டு என்ன, இதே புலம்பி புலம்பி பெண்களோட நேரம் கிச்சன்லேயே பாதி முடிஞ்சிருது ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்குன்னா கொத்தவரங்காய் பொரியல் பண்ண போகிறேன். 2 தக்காளி, 2 வெங்காயம். இது கொஞ்சம் பாதி பெரிய தக்காளியாக இருந்தால் கொஞ்சம் போதும்னு மீதி இங்கே வச்சுருக்கேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸில் நம்ம வீட்டில் க்ரீன் மூங் தான். இது ரொம்ப டைம் எடுக்காது, 2 நிமிஷத்தில், சாரி 5 நிமிஷத்தில் வெந்துடும் இது. ஏன்னா நல்லா ஊறி இருக்குல்ல. நம்ம காக்கா வந்துட்டாரு, பிஸ்கெட்டை கொடுத்துடலாம். பிஸ்கெட்டை பிரிக்கிறதுக்குள்ளே காக்கா போயிட்டாரு. இங்கே வச்சிரும், அவர் அப்புறமா சாப்பிடுவார். இந்த சப்பாத்தி பண்ணி முடிச்சாச்சு, நாளை தான் பண்ணணும். இது வாங்க அடுத்த வேலையை பார்க்கலாம். இந்த கல்லை நவுட்டினா தான் நம்ம அடுத்த வேலை பார்க்க முடியும். சப்பாத்தி எப்படி எடுத்து பேக் பண்ணி டிஃபினில் வச்சுருவோம். அந்த இடமும் அந்த கேஸும் காலியாயிரும். போகிற சாயா போடணும் எனக்கு. கடுகு ஜீரகம் பொரிஞ்சிட்டு பூண்டு, வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக உப்பு, சீரகக்காய் லேசாக கொஞ்சம் மஞ்சள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். சப்ஜி இவருக்கு மட்டும்தான், பையனுக்கு சீரகக்காய் பிடிக்காது. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியா பவுடர், கொஞ்சமாக தண்ணி.
ஒரு 10 நிமிஷம் ஒரு மூடி வச்சோன்னா சப்ஜி சூப்பராக வெந்துடும். இவங்க வந்தோடனே உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா பயங்கர கோவம் வரும், கத்திக்கிட்டே இருப்பாங்க. எப்படி எட்டி பார்க்கற பாருங்க. பிஸ்கட் வச்சாச்சு பிள்ளைங்களுக்கு, பிள்ளைங்கள கடவுளுக்கு, பித்தருக்கு. நாங்கள் சொசைட்டி டீ தூள் தான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம க்ரீன் மூங் நல்லா வெந்துட்டு இப்போ ஒரு அவசரமாக பால் கேட்குற முதல்ல ஒரு பாலை கொடுத்துருவோம். பாலை வச்சிருவோம். கேஸை கூட்டியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீனரிக்காய் சப்ஜி ரெடி. சீனரிக்கான்னு சொல்லலாம், கொத்தரங்காவும் சொல்லலாம். சாயாக்கு பால் ஊற்றியாச்சு. बंद क्यों हो रहा है? अरे यार, ये बंद क्यों नहीं हो रहा है? கடுகு போட்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, குறைய தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். குறைய எடுத்து நைட்டில் சப்ஜி பண்ண எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம சுண்டல் ரெடி. எல்லோரும் சுண்டல் சாப்பிட வாங்க. இவர் எப்போவுமே சீனி கொஞ்சம் தூக்கலாகவே கேட்பார். ஆல்ரெடி 3 ஸ்பூன் போட்டேன், இது ஒரு அரை ஸ்பூன். இவருக்கு இப்போ பாலை நம்ம கொடுத்துருவோம். பிஸ்கெட் கூட சாப்பிட போகிறாரு. என்ன இது காரி வாங்கிட்டு வந்தால் காரி இருக்குது, இது கூட சாப்பிடுவார். நீங்கள் பால் குடிக்க வரீங்களா? இவர் பாலும் இந்த காரியும் சாப்பிட போகிறாரு. நேற்று 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஏதோ பிஸ்கெட்டில் காலைல சிக்கன் ரைஸ் சாப்பிட்டா. இவ்வளோ விஸ்கின்னு கூப்பிட்டா ஓடி வந்துடுவா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தோசை சுடலான்னு பார்த்தா நான் மாவு அரைக்கவே மறந்துட்டேன். 2 கரண்டி மாவு தான் இருக்குது. அதுக்கு நான் பண்ண என்ன செய்ய போகிறேன்னா, இந்த பொடி ரவை ஒரு 2 ஸ்பூன் பொடி ரவை போட்டேன். கொஞ்சமாக சோடாப்பு, எதுக்குன்னா உடனே இது பொங்கிரும். கொஞ்சமாக உப்பு, இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கலாம். எங்கள் வீட்டில் இன்னும் சாமிக்கு சுண்டல் தான். இதுதான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ண, அது மற்றதெல்லாம் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இதை கொடுத்துருவோம். கொடுத்துருவோம்ல, சாமிக்கு வச்சுருவோம். இப்போ நம்ம பித்ருக்கும் கொஞ்சம் கொடுத்துருவோம். அவங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும். சாமிக்கு சாப்பாடு வச்சாச்சு, தண்ணி வைக்க போகிறேன். இது செல்லாக்கு, இது எங்கள் சாமிக்கு. அவ்வளோ வெக்கையாக இருக்க, கொஞ்சோண்டு நம்ம ஃப்ரெஷ் தண்ணி குடிப்போம். அப்போ தான் கிச்சனில் என்னென்னு வேலை பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இதோ ரவா தோசை தண்ணி ஊற்றிட்டு, சாரி தண்ணி கொஞ்சம் கூட்டிகிட்டு ஊற்றணும்னு இப்படி தாறுமாறாகிட்டு பாருங்கள். இந்த ரவெல்லாம் நான் தானே சாப்பிட போகிறேன், யாரும் நம்மளை வந்து அடிக்க போகிறாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், ரவை தோசைக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதல் ஊற்றினா நல்லா கொஞ்சம் முருவலாக வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் வெக்க அடித்தாலும் வேடிச்ச வெயில் அடித்தாலும் புழுங்கினாலும் டீ குடிக்காமல் இருக்க முடியறதில்ல. இன்று நம்ம தோசைக்கு வந்து சட்னிலாம் இல்லை, கருப்பு எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, அதில் பொடி அரைச்சா தான் சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், தோசை பாருங்கள், தண்ணியாக இருந்தாலுமே ஊற்றணும்னு நல்லா முறு முறுன்னு எப்படி ஆகிட்டு பாருங்கள், க்ரன்ச்சியாக ஆகிட்டு பாருங்கள். நான் என்னமோன்னு நினச்சிட்டேன், ஆனால் சூப்பராக வந்துட்டு. ரவை தோசை, க்ரன்ச்சி தோசை. இதை அப்படியே எடுத்து பூ போல் இங்கே வச்சுட்டு இன்னொரு தோசை ஊற்றினா நம்ம வேலை முடிஞ்சுது. இன்னும் ஒரு தோசை தான் மாவு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒன்று நான் கற்றுக்கிட்டேன், கொஞ்சம் தண்ணி ஆனாலுமே தோசை நல்லா க்ரன்ச்சியாக வருது, நல்லா டேஸ்ட்டாக வருது. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன். நானும் உண்மையில் என்னடா ரொம்ப தண்ணி ஆகிட்டேன்னு கவலைப்பட்டேன். ஆனால் தண்ணி ஆனாலுமே தோசை நல்லா முறு முறுன்னு வருது. சரி, வாங்க நம்ம டிஃபன் பேக் பண்ணிட்டு கிச்சனை க்ளீன் பண்ணலாம். நம்ம லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. ரைஸ், சப்பாத்தி, கொஞ்சம் க்ரீன் மூங் சுண்டல், சப்ஜி, தோசை, எள்ளு பொடியும் வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த கேஸை க்ளீன் பண்ணால் வேலை முடிஞ்சிடும். சரி ஃப்ரெண்ட், உங்களிருந்து இப்போ நான் விடைபெறுகிறேன். விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். சரிங்களா? ரொம்ப சூடாகுது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வந்து வேர்வை வடியுது. இனி இந்த கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு நான் வேலைக்கு பிறக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு ப்ளாகில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you.